பதினாறு வயதினிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல செப்டம்பர் மாதம் வந்த அந்த திரைப்படம் இந்த வருஷத்தோட நாற்பத்தி ஆறு ஆண்டை நிறைவு செய்யுது. இந்த படத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயக்குனர் எம் எம் பாரதிராஜா அவர்களுடைய முதல் படம் இது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த படத்தை மயிலு அப்படிங்கிற பெயர்ல தான், அந்த கதாநாயகியோட கதாபாத்திரம் பெயர்ல தான் எடுக்கிறதா இருந்திருக்காரு. அது வரைக்கும் வந்து ஸ்டுடியோக்குள்ளேயே இருந்த திரைப்படங்களை முழுவதும், அதை வந்து ஸ்டுடியோவே கிடையாது, வெளியில தான் எடுக்கணும், புழுதி பறக்கக்கூடிய சாலைகள்லையும் கிராமத்துலையும் மண்மனம் மாறாத மனிதர்களோடு எடுக்கணும்னு சொல்லி பாரதிராஜா அவர்கள் திட்டமிட்டு எடுத்த படம் பதினாறு வயதினிலே. இந்த படத்துக்கு வந்து அவர் ஃபர்ஸ்ட் ரொம்ப பேசப்பட்ட ஒரு கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பரட்டை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாரு. அந்த கதாபாத்திரத்துக்கு வந்து பாக்யராஜா தான் நடிக்க வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ பாக்யராஜா அவருடைய முக்கியமான ஆள் அவருடைய டீம்ல அப்படிங்களா, அவரை தான் நடிக்க வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காரு. ஆனால் பாக்யராஜா ஏதோ அன்பார்ச்சுனேட்டாக நடிக்க வைக்க முடியல. அப்புறம் தான் ரஜினி அந்த ரோலுக்கு வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு. ரஜினி கூடயே வருவார் ஒருத்தர், அப்புறம் பெரிய ஸ்டார் ஆனார் கவுண்டமணி. அவர் அந்த படத்தில் ரெக்கமெண்ட் பண்ணது பாக்யராஜ். அதுக்கப்புறமா வந்து சப்பானி கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாகேஷ் அவர்களை தான் நடிக்க வைக்கலாம்னு நடிச்சிருக்காரு. அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் அந்த படத்தை எடுக்கலாம்னு இருக்காரு, பட்ஜெட் இல்லாதனால. அப்போ நாகேஷ் அவர்களும் வந்து இல்லை. அந்த நேரத்தில் மயிலு கதையை கேட்ட ப்ரொடியூசர் ராஜா கண்ணு நான் ப்ரொடியூஸ் பண்றேன்னு வரவும், அப்போ பிரபலமாக இருந்த கமலஹாசனை, அது வரைக்கும் கமலஹாசனை யாருமே எண்ணி பார்க்காத ஒரு கதாபாத்திரத்தை நடிக்க வச்சாரு. நடிக்க வச்சு படம் எடுத்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு விநியோகஸ்தர்கள்ட்ட போட்டு காட்டும் போது யாருமே வந்து இந்த படம்லாம் ஓடாதுப்பா, இதெல்லாம் யார் பாப்பா, ஹீரோ இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி விநியோகம் பண்றதுக்கே முன் வரல. அப்போ ராஜா கண்ணு தைரியமா எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவர் ஓனாவே தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள்கள் ஓடி சிறந்த பாடகிக்கான தேசிய விருது, சிறந்த படத்துக்கான பல்வேறு விருதுகள் நிறைய கிடைச்சது. பாரதிராஜாவோட direction, கலைமணி அவர்களுடைய வசனம், அப்புறம் நிறைய நடிப்பு, இசை, இளையராஜாவோட இசைன்னு எல்லாமே இந்த படத்தோட வெற்றிக்கு காரணம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடா நிறைய லாங்குவேஜில் வந்து போய் ஹிட் ஆச்சு, ரீமேக் ஆச்சு. ஆனால் கமலஹாசன் இப்படி சப்பானி கேரக்டரில் நடிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக அதே கமலஹாசன் வச்சு ஸ்டைலிஷாக பாரதிராஜா எடுத்த படம் தான் சிகப்பு ரோஜாக்கள்.